இப்போ பன்னீர் வச்சு ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். அது வந்து palak paneer தான் பார்க்க போகிறோம். பாலக்கும் பன்னீர் வச்சு palak paneer பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது வந்து ஜீரா ரைஸுக்கும் சாப்பிடலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு, பூரி கூடயும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. லஞ்ச் பாக்ஸுக்கு ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் அதை சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியானது. ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு கட்டு பாலக்கீரையை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். கழுவி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக வந்து நான் வந்து கொஞ்சம் வெந்நீர் வந்து அடுப்பில் கடாயில் போட்டு அந்த இலையை வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 3 நிமிஷம் அப்படியே போட்டு எடுத்துருவேன். பிளான்ச் பண்ணி எடுத்துடுறதுன்னு பேர் இதுக்கு. போட்டுட்டு அப்படியே எடுத்துடணும். எடுத்து ஆற வச்சிடுறேன் பாருங்கள். இந்த பாலக்கீரை எடுத்து பிளான்ச் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேன். அந்த தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு நம்ம வந்து கிரேவிக்கு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூட தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 25 சின்ன வெங்காயம், 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதை உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். அப்போ தான் நல்லா வதங்கும். அதனால தான் உப்பு போட்டு வதக்கிட்டேன். வதக்கிட்டு இந்த ஆறுன பாலக்கை எடுத்து நான் மிக்சி கப்பில் போட்டுக்கிறேன். அது கூட வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி அதை போட்டுக்குவோம். அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ரொம்ப போடக்கூடாது, கம்மியாக தான் போடணும். அதுக்கு 2 பச்சை மிளகாய், பச்சை கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு இப்போ நான் விழுதாக காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அரைச்ச விழுது இப்படி தான் இருக்கும். இப்போ எடுத்து வச்சிடலாம் இதை. அடுத்தது நான் வந்து கொஞ்சோண்டு பாலில் ஒரு அரை டம்ளர் பாலில் ஒரு 6-7 முந்திரி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அது வெந்நீர் நல்லா பால் சூடான பாலில் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது பாலக் பன்னீருக்கு பன்னீரை கட் பண்ணிக்குவோம். பன்னீரை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு அதில் மசாலா போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். தோசைக்கு தவாலே போட்டுக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் உப்பு, தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக தண்ணி, எண்ணெய் எது வேணாலும் போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு இதில் கலந்துக்குவோம். கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் எண்ணெய் ரெண்டுமே போட்டு பரட்டி எடுத்துட்டேன். இப்போ தோசை தவாவில் போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ நான் எல்லாத்தையும் பரட்டி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் போட்டுடுறேன். இப்போ போட்டுட்டேன் பாருங்கள். இப்போ பரட்டி எடுத்துட்டேன். கொஞ்சம் சாஃப்டாகும். நம்ம இதுமாரி பண்ணினோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இதுமாரி போட்டிருக்கு. அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் ஹார்டாக தெரியும். இதை எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அடுத்தது கடாயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். சாய் ஜீரா இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் பூண்டு வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அதை போட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்க போகிறோம். வெங்காயம் தக்காளி பாலக் பேஸ்ட்டை ஊற்றிக்கிறேன்.
இப்போ அது கூட நான் உப்பு போட்டுக்கிறேன். அது கருவேப்பிலை உப்பு தான், அதான் கலராக இருக்குது. அதையும் போட்டுக்கிறேன் நான். அது பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நான் வதக்கிட்டேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கு சீரகத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு காரத்துக்கு தக்க போட்டுக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம், அதனால் சப்பாத்திக்கெல்லாம் கொஞ்சம் மைல்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்ட பிறகு மீதிக்கு மிக்சி கழுவுன தண்ணியை அதில் ஊற்றிடணும். அது அந்த பாலக் தண்ணி இருந்தாலும் நம்ம ஊற்றிக்கலாம், அதை வடிகட்டின தண்ணி இருந்தாலும். இப்போ அதோட மூடி கொஞ்சம் நேரம் அது எண்ணெய் பிரியிற வரைக்கும் அதை கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், அந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி அரைச்சி வச்சுருக்கோமா, அந்த பேஸ்ட்டை அதில் ஊற்றிக்குவோம். பாலில் ஊற வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்குவோம் அரைச்சி. அதை ஊற்றி செத்த கிளறிக்குவோம். கிளறிட்டேன் பாருங்க, நல்லா நல்லா கிளறி எடுத்துட்டு நல்லா ஒரு தப்பில் எல்லாத்தையும் எல்லா பக்கமும் போகிற மாதிரி கிளறி எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து நல்லா கிளறி எண்ணெய் பிரிஞ்சு வந்தப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீரை அதில் போட்டுக்கிறோம். இப்போ அடுத்தது பன்னீரையும் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சோண்டு பட்டர் வச்சுருக்கேன். பட்டர் வச்சுட்டு அப்படியே மூடிட்டேன். இப்போ நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை, ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாததுனால நான் வீட்டில் எடுத்த பாலாடையை எடுத்து பாலை ஊற்றி நான் அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது நம்ம ஹெல்த்தியானது வீட்டிலே நம்ம தயார் பண்ணுறதுனால இதை ஊற்றிக்கலாம். இப்போ வெண்ணெய் போட்டிருக்க வெண்ணெயும் அதில் உருகி வந்துடுச்சு. இப்போ அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த அடித்து வச்சுருக்க பால் ஆடையை ஊற்றிக்கலாம். இப்பயும் ஊற்றலாம், சர்வ் பண்ணிவிட்டு பவுல்லையும் ஊற்றிக்கலாம். இப்போ நான் பவுலில் தான் ஊற்ற போகிறேன். இதை வந்து இப்படியே எடுத்து வச்சிட போகிறேன் ஒரு பவுலில். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். ஒரு Thabha style சூப்பரான Palak paneer சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு கடைசியாக ஃபினிஷிங் டச்சு வந்து நம்ம வந்து கசூரி மேத்தி போட போகிறோம். அதுதான் அதுக்கு ஹைலைட்டு. கசூரி மேத்தி போட்டு அதையும் எடுத்து கிண்டி வச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் Palak paneer ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், நம்ம வந்து ட்ராவலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. எல்லாமே நம்ம வதக்கி அரைச்சிருக்கிறதுனால அவ்வளோ அருமையாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அருமையான டிஷ்ஷை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.